தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் பதினேழு சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம், பதினேழுக்கும் பதினேழும் எங்களுக்குத்தான் என்று சொல்லி சூளுரைச்சிருக்கிறார் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள். அது நடக்குமா, அது சாத்தியமா, இது நடக்கிற கதையா என்பதை கொஞ்சம் விரிவா விளக்கமா இந்த காணொலியில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் நடக்க இருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தலை வந்து நாங்கள் எப்படி பார்க்கணும், எப்படி அணுகணும், இது வந்து எப்படிப்பட்ட தேர்தல், இந்த தேர்தல் எப்படியான செய்தியை வந்து சொல்ல போகுது, இது மாதிரியான சில அடிப்படையான விஷயங்களை இந்த காணொலியில பார்க்க போறோம். ஏனென்று சொன்னா இது வந்து தேர்தல் காலம், இன்னும் நிறைய காணொலிகளில் வந்து இந்த தேர்தல் சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் அலசி ஆராய போறோம். இன்றைக்கு வந்து அது ஒரு முதல் காணொலி தொடக்கமாக இருக்க போகுது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்த வரைக்கும் இரண்டு மிகப்பெரிய அணிகள் இங்கால அணிவகுத்து நிற்குது. இரண்டு அணிகள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுடைய தலைமையில வந்து ஆளும் தேசிய மக்கள் சக்தி கட்சி என்பிபி கட்சி இங்கால நிற்குது. நிறைய ஆசனங்கள் எடுக்க போறோம், நிறைய சபைகளை வந்து கைப்பற்ற போறோம் என்று சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரும் அவருடைய டீமும் வந்து இங்கால ஒரு பக்கம் தீயா வேலை செய்து நிற்கணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஏனைய தமிழ் கட்சிகள் ஏனைய தமிழ் கட்சிகள் வந்து இந்த முறை வந்து மிக கடுமையான முறையில நாங்களும் நிறைய இடங்களை எடுக்க போறோம், நிறைய சபைகளை வந்து கைப்பற்ற போறோம், இந்த முறை விடவே மாட்டோம் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு நிற்கணும். ஆனா என்ன பிரச்சனை சொன்னா தமிழ் கட்சிகள் வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஓரணியில நிக்கிறமான்னு கேட்டா இல்ல. அதை வந்து காலங்காலமாக தமிழ் மக்களாகிய நாங்கள் கேட்டுக்கொண்டு வரது ஒற்றுமைப்படுங்கோ ஒற்றுமைப்படுங்கோன்னு சொல்லி. ஆனா சொல்லிக் கொள்ளும்படியாக ஒற்றுமைப்படையில பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையில வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு கூட்டணி ஒன்று அமைச்சிருக்குது. அதுல சில பல கட்சிகள் வந்து சேர்ந்திருக்கணும். அது வந்து உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம், பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்குது இப்படி ஒரு கூட்டணி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட அந்த கூட்டணி ஒரு பக்கம், தமிழரசு கட்சி ஒரு பக்கம், ஏனைய கட்சிகள் ஒரு பக்கம் என்று சொல்லி தனித்தனியாக பிரிஞ்சிருந்தாலுமே கூட இந்த கட்சிகள் எல்லாத்துக்குமே, எல்லா தமிழ் கட்சிகளுக்கும் வந்து ஒரு பொதுவான நோக்கம் ஒன்று இருக்குது. இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் வந்து பொதுவான ஒரு டார்கெட் ஒன்று இருக்குது. அந்த டார்கெட் என்னன்னு சொன்னா அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையிலான இந்த அணியை வந்து விழுத்தோணும், அதாவது தேசிய மக்கள் சக்தி கட்சியை வந்து இந்த முறை விழுத்தோணும், வடக்கு கிழக்குல இவையில வந்து இந்த முறை வெல்ல விடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோட, பொதுவான நோக்கத்தோட தங்களுக்குள்ள வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடாட்டியும் கூட, தங்களுக்குள்ள வந்து ஒரு ஒப்பந்தம் இல்லாட்டியும் கூட அப்படி ஒரு பொதுவான நோக்கத்தோட அவையல் வேலை செய்யணும். எனவே நாங்கள் சுருக்கமாக சொல்ல போனா ரெண்டு மாபெரும் அணிகள் வந்து களத்துல வந்து இப்போ மோத போகுது. இங்கால ஒரு அணி, இங்கால ஒரு அணி. இந்த ரெண்டு அணிகளும் வந்து ஒன்று கொண்டு மோதி அதிக சபைகளை கைப்பற்ற போறது யார், அதிக வாக்குகளை பெற போறது யார், தங்களுடைய இருப்பை வந்து தக்க வைக்க போறது யார் என்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னா இந்த ரெண்டு அணிக்குமே வந்து இது வாழ்வா சாவா போராட்டம். எப்படி தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வந்து வாழ்வா சாவா போராட்டமாக இருக்க முடியும் என்று கேட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமாக இது அவர்களுக்கும் வாழ்வா சாவா போராட்டம் தான். ஏனென்று சொன்னா என்னதான் ஆட்சி அவர்களுடைய கையில் இருந்தாலும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கே இருந்தாலும், அவர்களுக்கு மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ் மாவட்டத்தில் கிடைச்சிருந்தாலுமே கூட இந்த தேர்தல் வந்து அவர்களுக்கான வாழ்வா சாவா போராட்டம். காரணம் வந்து அன்றைக்கு அகோரமாக வீசிக்கொண்டிருந்த அந்த அனுர அலை வந்து இன்றைக்கு அதே அகோரமாக வீசுதான்னு கேட்டீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனென்று சொன்னா அன்றைக்கு எப்படி அனுர அலை வந்து எல்லா இடமும் ஆட்டி படைச்சதோ இன்றைக்கு வந்து அதனுடைய வீரியம் வந்து குறைஞ்சிருக்கிறது தான் பொதுவான அவதானம். ஏனென்று சொன்னா அதுக்கு காரணம் தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து அளவுக்கு அதிகமான வாக்குறுதிகளை கொடுத்தது. அவர்கள் செய்து கொண்டு வர ஒவ்வொரு படிமுறையும் வந்து சரியாக தான் இருக்குது. லஞ்ச ஊழலுக்கு எதிரான போராட்டங்கள், மற்றது வந்து செலவுகளை கட்டுப்படுத்துறது அதுன்னு சொல்லி அது சரியாக தான் போய் கொண்டிருக்குது. ஆனால் அளவுக்கு அதிகமான வாக்குறுதிகளை கொடுத்து மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை உருவாக்கி போட்டு அதை நிறைவேற்ற முடியாமல் போன போது வந்து அது வந்து எதிரான ஒரு அலையை வந்து வீசும், மக்கள் மத்தியில் வந்து ஒரு சலிப்பை கொண்டு வரும். அப்படியான ஒரு பிரச்சனைக்குள்ள வந்து சிக்கி தவிச்சு கொண்டிருக்குது தேசிய மக்கள் சக்தி கட்சி. இதை யாராலும் மறுக்க முடியாது. இப்ப நீங்க ஒரு வாக்குறுதியை கொடுத்து போட்டு அந்த ஒரு வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றிட்டீங்கன்னு சொன்னா நூற்றுக்கு நூறு வீதம் நூறு வீதம் அதை செய்து முடிச்சிட்டீங்க. இதே நீங்கள் பத்து வாக்குறுதியை கொடுத்து போட்டு அதுல ரெண்டை மட்டும் தான் நீங்க நிறைவேற்றுவீங்களாக இருந்தால் அது வெறும் இருபது சதவீதம் மட்டும்தான். மிச்சம் எண்பது சதவீதம் வந்து ஃபெயிலியர் ஓம் தானே. அதுதான் இப்ப தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வந்து நடந்திருக்குது. அளவுக்கு அதிகமான வாக்குறுதிகளை கொடுத்து அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்புகளை உருவாக்கி விட்டுட்டு அதை நிறைவேற்ற முடியாமல் தவிச்சு கொண்டிருக்குது தேசிய மக்கள் சக்தி கட்சி. இது அவர்களுக்கான மிகப்பெரிய பலவீனம். இந்த பலவீனம் வந்து இங்கால இருக்கிற எங்களுடைய தமிழ் கட்சிகளுக்கு வந்து ஒரு பலமாக மாறும். ஆனால் அந்த ஒரு சிங்கிள் பலத்தை மட்டும் வச்சுக்கொண்டு எங்களுடைய தமிழ் கட்சிகளால் வந்து அதிகளவு ஆசனங்களை பெற முடியுமா? தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு எதிராக தங்களுடைய நிலப்பாட்டை வந்து நிலைநிறுத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னா அங்கேயும் ஒரு கேள்விக்குறி இருக்குது. எனவே எங்களுடைய தமிழ் கட்சிகள் வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சியை வெல்லணும் என்று சொன்னா இன்னும் கடுமையாக பாடுபட வேண்டியிருக்குது, கடுமையாக உழைக்க வேண்டியிருக்குது. இப்ப தமிழ் மக்களாகிய நாங்கள் என்ன கேட்டுக்கொண்டு வரோம்? காலங்காலமாக தமிழ் கட்சிகள் எல்லாரும் ஒற்றுமைப்படுங்கோ ஒற்றுமைப்படுங்கோன்றதான் நாங்கள் திரும்ப திரும்ப காலங்காலமாக கேட்டுக்கொண்டு வரோம். ஆனா அவர்கள் தங்களுக்குள்ள ஒற்றுமைப்படுற அந்த நோக்கம் இல்லவே இல்லை. அப்ப போன முறை பாராளுமன்ற தேர்தலில் வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து மூன்று ஆசனங்களை பெறுமெண்டோ அவ்வளவு வாக்குகளை பெறுமெண்டோ யாருமே நிக்கல. அது தேசிய மக்கள் சக்தி கட்சியும் நெச்சு பார்த்திருக்க மாட்டது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே நெச்சு பார்த்திருக்க மாட்டார் தங்களுக்கு வந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ் மாவட்டத்திலிருந்து கிடைப்பார்கள் என்று சொல்லி. எனவே யாருமே எதிர்பாராத ஒரு வெற்றியை வந்து தமிழ் மக்கள் அள்ளி கொடுக்கறதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? என்ன தேசிய மக்கள் சக்தி கட்சியில் உள்ள அபிமானம் காரணமா? இல்ல, அனுர அலை வீசியது அது ஒரு பக்க காரணம். மற்ற காரணம் வந்து எங்களுடைய தமிழ் கட்சிகள் மீதான ஒரு சலிப்பு, ஒரு வெறுப்பு. ஏன்னு சொன்னா காலங்காலமாக ஒற்றுமை இல்லாமல் தங்களுக்குள்ள அடிபட்டு தங்களுக்குள்ள தாங்கள்லாம் தங்களுக்கு எதிரி என்ன மாதிரி தங்களுக்குள்ள மோதி கொண்டிருக்கிறது வந்து தமிழ் மக்கள் மத்தியில வந்து ஒரு சலிப்பை உருவாக்கி இருந்தது. எனவே வந்து தமிழ் மக்கள் என்ன நினைச்சோம் என்று சொன்னா இந்த முறை வந்து ஒரு பாடம் ஒன்று படிப்பிப்போம், எங்களோட தமிழ் கட்சிகளுக்கு வந்து சின்ன வெருட்டோண்டு வெருட்டுவோம் வண்டி போட்டு தேசிய மக்கள் சக்திக்கு கட்சிக்கு தூக்கி வாக்கு போட்டதே ஒழிய அது தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு மேல வச்ச அபிமானத்தால இல்ல, நூற்றுக்கு நூறு வீதம் அந்த காரணம் இல்லை. ஆனா என்பிபி கட்சி என்ன சொல்லுது பாத்தீங்களா, நாங்க யாழ்ப்பாணத்தை வென்றுட்டோம், யாழ்ப்பாணத்துல வந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை வென்றுட்டோம், யாழ்ப்பாணமே எங்கட கண்ட்ரோலுக்குள்ள வந்துட்டுன்னு சொல்லி பெரிய சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கணும். ஆனா உண்மை வந்து அது இல்லை, அந்த சந்தோஷம் வந்து நிரந்தரமான சந்தோஷம் இல்லை, அது அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா, தமிழ் கட்சிகள் வந்து சரியான முறையில் செயல்பட்டால் இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. தமிழ் மக்களாகிய எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னா, நீங்கள் ஒன்றாக இருங்கோ, சேர்ந்திருங்கோ, ஒன்றாக பயணிங்கோ. வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம். அது வந்து எப்பவுமே வந்து தமிழ் தேசிய கட்சிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். இதுதான் சரியான அரசியல், இதுதான் சரியான அரசியல் பாதை. தமிழ் மக்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கவும் தமிழ் மக்களுடைய அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறதுக்கும் இதுதான் சரியாக இருக்க முடியும். எனவே வடக்கையும் கிழக்கையும் தமிழ் தேசிய கட்சிகள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் விட்டு கொடுக்க கூடாது. ஆனால் கடந்த காலங்களில் வந்து விட்டு கொடுத்துட்டீங்கள், விட்டு கொடுத்துட்டீங்கள். தான் மறக்க முடியாத கசப்பான உண்மை. அதை சுருக்கமாக சொல்ல போனால், எங்களுக்கு சொந்தமான காணியை வந்து பக்கத்து வீட்டுக்காரர் வந்து பிடிச்சிட்டோம், கொஞ்சம் காணியை பிடிச்சிட்டோம். நாங்கள் சொல்ல முடியாது, இப்போ நூறு ஏக்கர் காணியில் வந்து எழுபது ஏக்கர் எங்கட கையிலான இருக்குது, முப்பது ஏக்கரா அவியல் பிடிச்சவேன்னு சொல்லி அப்படியெல்லாம் மாறுதட்ட முடியாது. முப்பது ஏக்கர் பறி போனது பறி போனது தான், இதுதான் உண்மை. எனவே வந்து அது எல்லாத்தையும் சேர்த்து மீட்டெடுக்க வேண்டிய தேவை வந்து எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இருக்குது. அதுதான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல். இதில் வந்து நிரூபிச்சே ஆகணும். வடக்கும் கிழக்கும் எங்கட கண்ட்ரோலான் இருக்குது, எங்கட கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து இன்னும் மக்கள் மத்தியில் வந்து செல்வாக்கு இழக்கையில், நாங்கள் மக்கள் மத்தியில் வந்து இன்னுமே வந்து சரியான அரசியலை முன்னெடுக்கிறோம்ன்றதை நிரூபித்து காட்ட வேண்டிய தேவை வந்து அப்படி ஒரு மிகப்பெரிய பொறுப்புண்டு இந்தியாவில் தமிழ் கட்சிகளுக்கு இருக்குது. இதுக்கு வந்து ஒரே ஒரு மந்திரம் இருக்கு, ஒரு ஒற்றை மந்திரம் ஒன்று இருக்குது, அதுதான் ஒற்றுமை. எல்லா கட்சிகளும் வந்து ஒன்று சேர்ந்திருந்தால் ஒரு பிரச்சனையுமே இல்லை, மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட உடனே அவர் உடனே அறிவித்தவர், எனக்கு போட வேண்டிய வாக்குகள், என்னுடைய கட்சிக்கு விழ வேண்டிய வாக்குகள் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணிக்கு போடுங்கன்னு சொல்லி, இது வந்து மிக மிக வரவேற்கப்பட வேண்டிய ஒரு அறிவிப்பு. இது வந்து ஒரு ஒற்றுமையை காட்டுது, இது மக்களாகி எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை காட்டுது. எனவே வந்து டாக்டருக்குரிய ஆதரவாளர்கள், டாக்டருக்கு வாக்கு போட நினைச்சிருந்த எல்லாருமே வந்து இப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலான இந்த கூட்டணிக்கு வாக்கு போடைக்குள்ள அது ஒரு ஒற்றுமை தானே, ஒற்றுமை தானே. அதே மாதிரி இப்ப களத்தில் இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பொதுவான ஒப்பந்தத்துக்குள்ள வந்து ஒரே அணியில நின்றா அதை விட மகிழ்ச்சியான விஷயம் ஒன்று தமிழ் மக்களுக்கு இருக்கவே முடியாது. இந்த தமிழ் கட்சிகள் எல்லாரும் ஒன்று சேர்ற அந்த காட்சி இருக்கல்லோ, அந்த ஒன்று சேர்ற அந்த நாள் இருக்கல்லோ, அந்த நாளை பார்க்கக்குள்ள வந்து ஒரு ஒப்பந்தம் ஒன்று போடப்படுதுன்னு வைங்கள். யாழ்ப்பாணத்தில் வச்சு ஒரு ஒப்பந்தம் ஒன்று போடப்படுது, எல்லா தமிழ் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு கனவான ஒப்பந்தம் போடணும் என்று வைங்களேன். போட்டு சைன் வச்சு போட்டு வெளியில வந்து ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சனம் துள்ளி குதிக்கிற அந்த சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு புல் அரிக்கும், அவ்வளவு சந்தோஷப்படுவினம் சனம். இணையதளங்கள் எல்லாம் வந்து வாழ்த்து மழை சும்மா பொழி பொழி என்று பொழியும். அப்படி உலக தமிழ் மக்கள் எல்லாரும் பயங்கரமா சந்தோஷப்படுவினம், எல்லா தமிழ் கட்சிகளும் வந்து ஒன்று சேர்ந்துட்டு என்று சொல்லி. ஆனா அப்படியான ஒரு அரிய வாய்ப்பை, அப்படியான ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை, அப்படியான ஒரு உன்னதமான தருணத்தை எங்களுடைய தமிழ் கட்சிகள் தமிழ் மக்களாகிய எங்களுக்கு வந்து பரிசளிக்கவே இல்லை. அப்படி ஒரு காட்சி எங்களோட கண்ணுக்கு முன்னால காட்டவே இல்லை. அப்படியான ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிற கொடுப்பனவை வந்து எங்களுக்கு இல்லவே இல்லை. இதை வந்து தமிழ் கட்சிகள் எல்லாருமே புரிஞ்சு கொள்ளணும், எல்லாருமே புரிஞ்சு கொள்ளணும். பார்த்தீங்கன்னு சொன்னா பிள்ளையானும் கருணாவுமே வந்து தங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி கனவான் ஒப்பந்தம் போடினமாம். கனவான் ஒப்பந்தம். அவை ரெண்டு பேரும் கனவானா? அவை ரெண்டு பேரும் ஜென்டில்மென்னா?
ஆனால் ஒரு கனவான ஒப்பந்தம் மட்டும் போட்டை போட்டுட்டு கனவான ஒப்பந்தம் போடினோம். அப்படி இருக்கும்போது எங்களுடைய எல்லா தமிழ் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு கனவான ஒப்பந்தம் போட்டால் அதை மாதிரி ஒரு மகிழ்ச்சியான நாள் தமிழ் மக்களுக்கு கிடையவே கிடையாது. ஆனால் எங்களோட கஷ்டகாலம், எங்களோட தலையெழுத்து, அப்படி ஒரு கொடுப்பனை எங்களுக்கு இல்லை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்த போதிலும் கூட எல்லா தமிழ் கட்சிகளுக்கும் இந்த முறை வந்து ஒரு பிரதானமான நோக்கம் இருக்குது. அது தேசிய மக்கள் சக்தி கட்சியை வந்து விரட்டணும் என்று சொல்லி, அதாவது வடக்கு கிழக்குல வந்து அவர்களுடைய ஆக்கிரமிப்பை வந்து தடுக்கணும் என்று சொல்லி. எனவே இப்போ ரெண்டு பெரிய மலைகளும் வந்து மோதிக்கொள்ள போது இந்த ரெண்டு மலைகளில் வந்து அதிகளவு இடங்களை கைப்பற்ற போகிறது யார், யார் யார் என்னென்ன வியூகங்களை வகுக்க போயினோம்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அனுர அலைன்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு அவர்கள் அளவுக்கு அதிகமான வாக்குறுதிகளை கொடுத்து அதை நிறைவேற்ற முடியாமல் தவிச்சு இப்போ ஒரு சிக்கலில் மாட்டுப்பட்டிருக்கணும். அவைக்குமே வந்து இந்த முறை வந்து இன்னுமே தமிழ் பகுதிகள் வந்து எங்கட கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குன்றதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அவைக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் போன முறை வந்து யாழ்ப்பாணத்தில் மூன்று ஆசனங்கள் எடுத்தோடனே அது அவைக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சி, தென்னிலங்கையில் இருக்கிற மற்ற சிங்கள கட்சிகளுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன தேசிய மக்கள் சக்தி கட்சி போய் யாழ்ப்பாணத்தில் மூன்று ஆசனம் எடுத்துட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியும் பொறாமையும். அதனுடைய வெளிப்பாடாக நிறைய சந்தர்ப்பத்தில் அவைகள் பேசியிருக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறோம். உதாரணமாக பாராளுமன்றத்தில் வந்து ஒரு ஆள் நெளிச்சு காட்டினவர் தானே யாழ்ப்பாணத்தில் போய் நின்று நல்லமா நல்லமான்னு கதைக்கிறார் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. இந்த மாதிரி அவங்க தென்னிலங்கை கட்சிக்காரருக்கு மற்ற கட்சிகளுக்கு வந்து சரியான பொறாமை, தேசிய மக்கள் சக்தி வந்து யாழ்ப்பாணத்தில் வெற்றி பெற்றது. எனவே வந்து இவையிலும் பெருமையாக சொல்லி கொண்டு வந்து பார்த்தீங்களா நாங்கள் யாழ்ப்பாணத்திலே வென்றுட்டோம் என்று சொல்லி அந்த வெற்றியை வந்து தக்க வைக்க வேண்டிய கட்டாயம் அவைக்கு இருக்குது. ஆனால் இந்த முறை வந்து அது பயங்கர கஷ்டம். எனவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வர இருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தல் இந்த இரண்டு மிகப்பெரிய அணிகளுக்கும் வாழ்வா சாவா போராட்டம் தான். ரெண்டு பேருமே வந்து தங்களை நிரூபிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே போட்டி வந்து மிக கடுமையாக இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். அதிலே மிக முக்கியமாக எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாம் வந்து வடக்கும் கிழக்கும் இன்னமும் எங்கட கண்ட்ரோலுக்குள்ள தான் இருக்குது என்றதை நிரூபிச்சே ஆகணும், நிரூபிச்சே ஆகணும். அப்படியான ஒரு மிகப்பெரிய கடப்பாடு எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இருக்குது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.